தூத்துக்குடிக்கு என் வணக்கங்கள். தூத்துக்குடி என்ற பொழுது கொற்கை பாண்டியன் நினைவுக்கு வர வேண்டும், முத்து நினைவுக்கு வர வேண்டும், பாண்டிய தலைநகராக இருந்த அந்த சரித்திரம் நினைவுக்கு வர வேண்டும், பெரிய பெரிய தியாகிகள் நினைவுக்கு வர வேண்டும். ஆனால் இன்று தூத்துக்குடி என்று சொன்னால் வன்முறையும் துப்பாக்கி சூடும், அதுவும் அரசு வன்முறையும் நம் மனதில் நிற்பது மாதிரியான ஒரு கேடுகட்ட நிலையில் இன்று நாம் இருக்கிறோம். மன்னார்குடியிலிருந்து ஆட்டி வைக்கும் தஞ்சாவூர் பொம்மைகள் தான் இங்கே இருக்கிறார்கள். அங்கே நடக்கும் அரசு, திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார், ரெண்டு இடத்தில் நிற்கிறவர் அவர், ரெண்டு இடத்தில் காலை வைத்துக் கொண்டு விளையாடும் அவர் சொல்கிறார், நாக்பூரிலிருந்து நடக்கிறது நம்முடைய ஆட்சி என்று, தலைநகரிலிருந்து நடக்கவில்லை என்று. இது எப்படி ஒன்றுபட்ட இந்தியாவை 70 வருடமாக நாம் கூட்டி குவித்து தைத்து வைத்திருந்த இந்த வரைபடத்தை எவ்வளவு சர்வசாதாரணமாக கிழித்து போட நினைக்கிறார்கள். நடக்கவே நடக்காது. தூத்துக்குடியும் தமிழகமும் அதற்கு துணை போகாது. இங்கே நான் வந்தது உங்களுடன் சந்தோஷம் கொண்டாடுவதற்கு அல்ல. முதல் முறையாக போன வருடம் இங்கே வந்தபோது பெரும் துயரம் இங்கே சூழ்ந்திருந்தது. இப்பொழுதும் அது நீங்கிய பாடில்லை. தைரியமாக சுதந்திரமாக மக்கள் உலவ முடியாமல் எங்கள் அற்புதமான காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசு. மக்களை மட்டுமல்ல, இந்த அரசை அகற்றி எங்கள் காவல்துறையையும் காப்பாற்ற வேண்டும். உங்கள் பாராளுமன்ற குரல் பொன்குமரன் அவர்கள், உங்கள் சட்டமன்ற குரல் நடராஜன் அவர்கள். இவர்கள் உங்கள் வேட்பாளர்கள். இது உங்கள் சின்னம். நேர்மை, சத்தியம் இவை வெல்லும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த புத்தாண்டு துவங்கட்டும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.